கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். மகிமையான காலையில் உங்களை சந்திப்பதிலே சந்தோஷம் அடைகிறேன். ரோமர் 6வது அதிகாரம் 22வது வசனம் சொல்லுகிறது, இப்பொழுது நீங்கள் பாவத்திலிருந்து விடுதலை ஆக்கப்பட்டு தேவனுக்கு அடிமைகள் ஆனதினால் பரிசுத்தமாகுதல் உங்களுக்கு கிடைக்கும் பலன், முடிவோ நித்திய ஜீவன். பாவத்தினின்று விடுதலை ஆக்கப்பட்ட ஒரு தேவ பிள்ளைக்கு ஆமை பரிசுத்தமாகுதல் என்பது ஆண்டவர் கொடுக்கக்கூடிய ஒரு பலனாகவும் அதனுடைய முடிவு நித்திய ஜீவனாகவும் இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பிரியமான தேவ பிள்ளைகளை, நம்மை பாவத்திலிருந்து விடுதலை ஆக்கும்படியாய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே நமக்காக கல்வாரி சிலுவையிலே அடிக்கப்பட்டு நமக்காக இரத்தம் சிந்தினார். ஆமே, அவருடைய இரத்தத்தினாலே ஆமே நம்ம இன்னைக்கு பாவத்திலிருந்து விடுதலை ஆக்கப்பட்டிருக்கிறோம். உண்மையாகவே இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளைகளாய் அவருடைய கற்பனைகளின்படி வாழுகிற ஒரு தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஆமே ஸ்தோத்திரம், அவர்கள் பாவத்தினின்று விடுதலையாக்கப்படுகிறார்கள். ஏனால் இயேசுவை விசுவாசிக்கிற தம்முடைய பிள்ளைகளை அவர் ஆமே அந்த பாவ அனுபவத்திலிருந்து விடுதலையாக்கி ஆண்டவர் அவர்களை பரிசுத்தமான ஒரு வாழ்க்கைக்கு நேராய் நடத்த விரும்புகிறார். நம்மை பாவத்திலிருந்து விடுதலை ஆக்குவதற்காக தான் இயேசு இந்த பூமிக்கு வந்ததும். ஆகவே ஆமே ஸ்தோத்திரம், நம்மை அந்த பாவத்திலிருந்து நாம் விடுதலை பெற்றோமானால் ஆமை கர்த்தர் சொல்லுகிறார், ஆமை பரிசுத்தமாகுதல் நமக்கு கிடைக்கிற ஒரு பலனாகவும் ஆமே முடிவோ நமக்கு நித்திய ஜீவனாகவும் இருக்கும். அந்த முடிவு நித்திய ஜீவனாய் நம்முடைய வாழ்க்கையில இந்த பூமியில ஆமே இந்த பூமியினுடைய முடிவு நித்திய ஜீவனாய் நம்முடைய வாழ்க்கையில இருக்க வேண்டும். பரிசுத்தமாகுதலை நாம் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும். இதுதான் கர்த்தர் நம்மிடத்திலே விரும்புகிறார். கண்களை மூடுவோமா? அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற பரலோக தந்தையே, நல்ல வேளைக்காக நன்றி. பரிசுத்தமாகுதல் ஆண்டவர் நீர் எங்களுக்கு தரக்கூடிய பலனாகவும் ஆமே ஸ்தோத்திரம் நித்திய ஜீவன் இந்த உலக வாழ்க்கையினுடைய முடிவின் பின்பு தேவன் எங்களுக்கு கொடுக்கிற ஒரு பெரிய கிஃப்டாகவும் இருக்கிறதப்பா. இதை இரண்டையும் யாதொரு தேவ பிள்ளைகளும் தங்கள் வாழ்க்கையில் இழந்து போகாதபடி அதை பெற்றுக்கொள்ள பரிசுத்த ஆவியானவர் இரக்கம் செய்யுங்க. இந்த நாளை ஆசீர்வாதமாக்கி கொடுங்க. சமாதானத்தின் கர்த்தர் கூட இருந்து ஒவ்வொருவரையும் ஆசீர்வாதமாக நடத்தும். ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளையும் பாவ வாழ்க்கையிலிருந்து விடுவித்து பரிசுத்தமாகுதலையும் நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ளத்தக்கவர்களாய் தேவன் ஒவ்வொருவருடைய வாழ்வையும் ஆண்டவர் மாற்றும்படியாக ஜெபிக்கிறேன். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் தருகிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.